நடிகை Swetha Menon கேரள நடிகர் சங்க தலைவர் பதவிக்கான வேட்பாளராக போட்டியிடுகிறார். இந்த நிலையில் அவர் மீது ஆபாச படங்களில் நடித்ததற்காக காவல்துறை வழக்கு பதிவு செய்திருப்பது மல்லுவுட்டில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
ஹோம்லி லுக்கில் விதவிதமான பிராண்ட் ப்ரொமோஷன்ஸ், கடை திறப்பு விழாவில் ஸ்பெஷல் கெஸ்ட், ஸ்பெஷல் அக்கேஷன்களில் அழகழகாக அடேங்கப்பா போஸ்ட், பெண் உரிமைக்காக குரல் கொடுக்கக்கூடிய பெண்ணியவாதி, இப்படி மல்வுடில் தனக்கென பல அடையாளங்களை உருவாக்கி வைத்திருப்பவர்தான் நடிகை Swetha Menon. 50 வயதை கடந்த பிறகும் கூட இன்றும் ஸ்வேதா மேனனுக்கென 80s கிட்ஸ்கள் தொடங்கி ஜென்சி தலைமுறை வரை மிகப்பெரிய ஃபேன் ஃபாலோயிங் உள்ளது. இவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தை 2 மில்லியனுக்கும் அதிகமானோர் ஃபாலோ செய்து வருகின்றனர். சொசைட்டியில் கஷ்டப்பட்டு உழைத்து உருவாக்கிய இந்த ப்ரொஃபைலை வைத்துதான் நடிகை Swetha Menon கேரளாவில் உள்ள நடிகர் சங்கமான அம்மா அமைப்பின் தலைவர் பதவி வேட்பாளராக தற்போது களத்தில் உள்ளார். படப்பிடிப்பில் பெண்களுக்கு எதிராக நடக்கும் பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் கேரளாவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. முன்னணி நடிகர்கள் மீதே குற்றச்சாட்டுகள் குவியவும் நீதிபதி ஹேமா கமிட்டியின் விசாரணை அறிக்கையும் வெளியாகி பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இதன் தொடர்ச்சியாக கடந்த 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நடிகர் சங்கத்தின் தலைவராக இருந்த மோகன்லாலும் மற்ற உறுப்பினர்களும் கூண்டோடு பதவியை ராஜினாமா செய்தனர். இந்த நிலையில்தான் தற்போது அம்மா அமைப்பிற்கு வருகின்ற ஆகஸ்ட் 15ஆம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ளது. இதில் நடிகை Swetha Menon தலைவர் பதவிக்கு போட்டியிடுகிறார். அவரை எதிர்த்து நடிகர் தேவனும் களத்தில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். இந்த சூழலில் நடிகர் Swetha Menon மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளது அவருடைய ஆதரவாளர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மார்டின் மேனாச்சேரி என்பவர் நடிகை Swetha Menon பணத்திற்காக நிர்வாணமாக நடித்துள்ளதாகவும் ஆபாசமாக நடித்து அதனை வெளியிட்டுள்ளதாகவும் போலீசாரிடம் ஏற்கனவே புகார் அளித்திருந்தார். இதற்கு அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காத நிலையில் புகார்தாரர் இந்த விவகாரம் தொடர்பாக எர்ணாகுளம் நீதிமன்றத்திலும் வழக்கு தொடர்ந்துள்ளார். அதில் நடிகர் Swetha Menon பாலேரி மாணிக்கம், ரதி நிர்வேதம் உள்ளிட்ட சில சினிமாக்களிலும் ஆணுறை நிறுவனத்தின் விளம்பரத்திலும் படுகவர்ச்சியாகவும் நிர்வாண நிலையிலும் நடித்ததாக கூறப்பட்டு இருந்தது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதியின் உத்தரவின் பேரில் தற்போது கொச்சி சென்ட்ரல் போலீசார் நடிகை Swetha Menon மீது ஒழுக்கக்கேடான நடைமுறை தடுப்புச் சட்டத்தின் கீழும் IT act பிரிவின்படியும் வழக்கு பதிவு செய்துள்ளனர். Swetha Menon ஆபாசமாக நடித்ததாகவும் குற்றச்சாட்டப்படும் படங்களும் விளம்பரங்களும் 10 ஆண்டுகளுக்கு முன்பு வெளியானது.
அதன் காரணமாக தற்போது அம்மா அமைப்பின் தலைவர் பதவி வேட்பாளராக Swetha Menon உள்ள காரணத்தால் அவர் மீது திட்டமிட்டு இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த வழக்கு தொடர்பாக Swetha Menon இதுவரை எவ்வித விளக்கமும் அளிக்கவில்லை. ஸ்வேதா மேனனுக்கு கொடுக்கப்பட்டுள்ள நெருக்கடிகளை சமாளித்து வெற்றி பெறுவாரா அல்லது தேர்தல் ரேஸிலிருந்து ஒதுங்கப் போகிறாரா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.